வைத்தியக்கர பிரச்சோதயாத்.
ஓம் துதீயாய வித்மஹே திருதீயாய தீமஹே.
சதுர்த்த பிரச்சோதயாத்.
ஓம் காமராஜாய வித்மஹே குத்மமானாய தீமஹே.
தன்னோ மன்மத பிரச்சோதயாத். கந்தர்வராஜாய வித்மகே துச்சராத்தாய தீமஹி. சகலவாத்தியம் சகலவாத்தியம்.
ஓமனக்யாதி கும்பாதி கும்பம் சம்யோ ததாமி. சர்வே ஆச்சார்யः பலிமாதாய பூர்வே பரிஸ்தரணாத். ஓம் தரித்ரம் ஜனமாயுக்தம் பவந்தம் நமனோஹரம்
தேவானாங்கபோதிரிச்சதா.
ஆக்ராபயாமி. பூர்வவத்வமாஹ பலதாம்பூலம் நிவேதயாமி. அனந்தராஜமணீயம் சமர்ப்பயாமி.
ரௌத்ரே கால்யே நமः.
நவேர்ண்ய பவர்ண்ய நமः.
பலாயை பலப்பிரமதன்யே நமः.
சர்வமன்யே நமः.
ஞான கிரியாரக்தஸ்வரூபிண்யே நமः.
ஆதித்யாய தேவாபியோ நமः.
அஞ்சனாயை நமः.
கருப்பண்ண சுவாமினே நமோ நமः.
காவல் ஊர் காவல் தேவதாசனாய நமः.
நான் நொண்டிகருப்ப சுவாமி மூர்த்தி நமः.
நானாவித பரிமளபத்ர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
ஓகே பீமருத்ராண்யே நமः.
பீமருத்ராய நமः. பூர்வவத்வவாஹ கதலீ பலதாம்பூலம் நிவேதயாமி.
ஓம் யோபாம் புஷ்பம் வேத
புஷ்பவான் பிரஜாவான் வடவான் பவதி. புஷ்பவான் பிரஜாவான் வடவான் பவதி.
ஏவம் வேத ஆஜதனவ ஆகதானாம் பக்தஜன க்ஷேமார்த்தம் மந்தேம்பிகாலே அனுஷ்டீயமான மகாகும்பாபிஷேக வைபவ சதுர்த்தகால யாகசாலா பூஜா பூர்த்தி தீபாராதன சமயே அட்டபுஷ்பமவதாரஜ.
யோபாமாயதனம் வேத வேதோக்தமந்திர
ஓம் பவச தேவச கணநாதாய நமः.
சர்வத்ரேவச்ச கணநாதாய நமः.
ருதானேச கணநாதாய நமः.
ருத்ரத்ரேவச்ச கணநாதாய நமः.
புரதேச கணநாதாய நமः.
ருத்ரேவச்ச கணநாதாய நமः.
ஆகதானாம் பக்தஜன க்ஷேமார்த்தம் மந்தேம்பிகாலே அனுஷ்டீயமான மகாகும்பாபிஷேக வைபவ சதுர்த்தகால யாகசாலா பூஜா பூர்த்தி தீபாராதன சமயே அட்டபுஷ்பமவதாரஜ. ஓம் பவச தேவச கணநாதாய நமः.
சர்வத்ரேவச்ச கணநாதாய நமः.
ருதானேச கணநாதாய நமः.
ருத்ரத்ரேவச்ச கணநாதாய நமः.
புரதேச கணநாதாய நமः.
ருத்ரேவச்ச கணநாதாய நமः.
புரதேச கணநாதாய
சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதே. அம்பிகாய வித்மஹே ஷண்முகாய தீமஹி.
நமः. பிரச்சோதயாத்.
உமாய வித்மஹே ஷண்முகாய தீமஹி தன்னோ முருக முருக பிரச்சோதயாத். அம்பிகாய வித்மஹே சிம்மத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய.
தன்னோ மந்தையம்மன் பிரச்சோதயாத்.
ஓம் ஹரி ஹரி கோவிந்தா.
பூஜ்யாய தேவாய தந்த மோதக தாரிணே வல்லபா பிராண காந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. எல்லாம் வல்ல மந்தையம்மன் ஆலயத்தில் வழிபடுகின்ற தெய்வமாய் நமக்கெல்லாம் அருள்பாலித்து வந்திருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதி பராசக்தி வடிவமாக அமர்ந்து அருள்பாலிக்க இருக்கும் செம்பியனேந்தல் கிராமத்தில் அருள்பாலித்து வரக்கூடிய விநாயகர் முருகப்பெருமான் நவக்கிரகங்கள் கருப்பசுவாமி அனைத்து பரிவார தெய்வங்களுடன் நமக்கு அருள உள்ள மந்தையம்மன் ஆலயத்தில் நடைபெறுகின்ற இந்த மகா கும்பாபிஷேகத்தின் ஆரம்பத்திலிருந்து இன்றைய தினம் வரையிலும் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் நடந்து வந்த அனைத்து பூஜைகளுக்கும் இறையருள் புரிந்து அனுகிரகம் செய்த ஆச்சாரியருக்கு யாத்திரை தானமானது செய்து கிராம ரட்சையாகவும் கிராமம் செழிப்பாக இருக்க வேண்டி கிராம மக்கள் செழிப்பாக இருக்க வேண்டும் என்றும் அனைவரது மனதிலும் நினைக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும் நடைபெற வேண்டி இன்னும் மென்மேலும் வளர வேண்டி காலங்கள் கடந்தாலும் கும்பாபிஷேகம் நடைபெற்ற இந்த தருணமானது நமது வாழ்க்கையில் நாம் வேண்டுகின்ற அனைத்தையும் தரக்கூடிய நேரமாக இந்த நேரத்தில் அனைவரது பிரார்த்தனையும் தேவியானவள் மந்தையம்மன் ஏற்றுக்கொண்டு எந்த விதமான குறைகள் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு குழந்தைகளாகிய பக்தர்களை வேண்டுகின்ற அனைத்தையும் தர வேண்டி பொதுவாக கிராமத்தின் சார்பாக யாத்திரை தானமளித்து பிரார்த்திக்கிறோம்.
கிராம ரட்சையாகவும் கிராமம் செழிப்பாக இருக்க வேண்டி கிராம மக்கள் செழிப்பாக இருக்க வேண்டும் என்றும் அனைவரது மனதிலும் நினைக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களும் நடைபெற வேண்டி இன்னும் மென்மேலும் வளர வேண்டி காலங்கள் கடந்தாலும் கும்பாபிஷேகம் நடைபெற்ற இந்த தருணமானது நமது வாழ்க்கையில் நாம் வேண்டுகின்ற அனைத்தையும் தரக்கூடிய நேரமாக இந்த நேரத்தில் அனைவரது பிரார்த்தனையும் தேவியானவள் மந்தையம்மன் ஏற்றுக்கொண்டு எந்த விதமான குறைகள் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு குழந்தைகளாகிய பக்தர்களை வேண்டுகின்ற அனைத்தையும் தர வேண்டி பொதுவாக கிராமத்தின் சார்பாக யாத்திரை தானமளித்து பிரார்த்திக்கிறோம்.
2 நிமிஷம் வேண்டிங்க, அம்பாளை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
காமேஸ்வரோ வை குபேராய வை சவணாய மகாராஜாய நமஹ.
அஸ்திரிபவந்தோ மகாந்தோ நகரந்தோ சுமஹார்த்தோ. மைக்கு நல்ல மைக். ரைட். ஹலோ ஹலோ, அன்பு சார்ந்த பக்தவாடி மையன்பர்களே, நாம் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மகா கும்பாபிஷேக வைபவத்தில் 4 கால யாகசாலை பூஜையானது இப்பொழுது மகா கும்பாபிஷேகமானது நேரத்தில் சிறுமணி துளிகளில் நடைபெற உள்ளது. பக்தர்கள் நமஸ்தே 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 நமோ நமः. ஆகாயத்தினுடைய கிழக்கு தென்கிழக்கிலிருந்து கருட பகவான் வந்து கொண்டிருக்கிறார். அனைவரும் தரிசனம் செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ரைட் ஆஃப் பண்ணு. ஹலோ.
நிதஹ நிவேதஹ சரகுண சரகுண ரஜனி துர்கா நிமித்வா நாவே வசந்தம் பாவத்திவரணாதவதாதிரந்தே வைரோஜனே கர்ம பலே விதுர்த்தாः துர்காம் தேவேதம் சரணவடம் பிரபத்தே சுதரசிதரசே நமः. அக்னேதும் பாலஜானவ்யோ ஆத்மா ஸ்வஸ்தி பிரதி துர்கா நிருத்தாः வேத்தி முத்தேவ பலான உர்வே மமா லோகாதரஜாதயோ விஸ்வானினோ துர்கராஜாதவேத செந்தன்ன நாவாத விவாதவிரணே.
போட்டோ மட்டும் வீடியோ.
வருண பகவான் கிழக்கு பாகத்திலிருந்து தரிசனம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அனைவரும் தரிசனம் செய்வார் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. கொலோ விடுங்க. சகசிரபாத் கபோலம் விஸ்வதோ விருத்வா அத்ததத்தவிதாம் பலம் புருஷ வேதகம் சர்வோஹ யத்பூதி யத்யோவ்யோஹ உதாமிருதேகானः யதன்னேனாதிரோகதே ஏதாவானஸ்ய யமா அதோத்தியாயாகூர்வகः. பக்தர்கள் எல்லாருமே கருட பகவான் வந்து கொண்டிருக்கிறார். ஆச்சாரிய அனைவருமே பக்தர்கள் அனைவரும் கருட பகவான்
பக்தமயங்களே, ஆலயத்தினுடைய கிழக்கு பாகத்தில் கருட பகவான் வந்து கொண்டிருக்கிறார். அனைவரும் தரிசனம் செய்வார் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பக்தர்கள் எல்லாரும் குலவு போடுங்க, குலவு போடுங்க. ஸ்ரீலக்ஷ்மி பராமம்பிகாங்கம் கட்டே ஜெயாமி ராகுஹ பிரம்மயோனிகம் துருபா சிவாய துர்பயாவாகிருதேன தாக்காயன சர்வயோன்ய சயோன்ய சகசிரத விஸ்வரூபாதி ரூபாः அசோன பிரசவதய சயோஜ்யாः ஆயுஷேன
தசமிசஞ்சு
கீழே உட்காருங்க. மேல இருக்கவங்க அப்படியே கீழே உட்காருங்க. நீங்க அப்படியே உட்காருங்க, நடப்பதை உட்காருங்க.
தேவே சேர்மா தேவே சதா
நமஸ்காரபாதம் கட்வ.
வித்யாதேவாய நமः.
சர்வலட்சுமி தியானம் யாரு அஸ்தே குமாராக
மிகவும் அற்புதமாக நடைபெற்ற இந்த மகாகும்பாபிஷேகம் சிறப்பாக கருட பகவானின் தரிசனத்தோடு அற்புதமாக நடைபெற்றது. எனவே பக்தர்கள் அனைவரும் பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் மகாபிஷேகத்தை கண்டுகளித்து அன்னதான பிரசாதம் சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பக்தவையர்களே, இப்பொழுது ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகமான சிறப்பாக நடைபெற்று கீழே மூலாலயத்திற்கு அபிஷேகமான எல்லாம் உட்காருங்க. பின்னாடி இருக்கவங்க மறைக்கணும்னு சொல்றாங்க, எல்லாரும் உட்காருங்க. உட்கார்ந்தீங்கன்னா பூஜை பண்ண தெரியும். உட்காருங்க உட்காருங்க. பூஜை ஆகணும், வாத்தியம் கீர்த்தனை, வாத்தியம் வாத்தியம் கீர்த்தனை, பூஜை பண்ண பூஜை. ஓம் பீமருத்ராணி அலங்கிருத்தியா. எல்லாரும் இருங்க. பூஜை ஆனதோட தீர்த்தம் தெளிப்பாங்க. பக்தர்கள் எல்லாருமே அமைதி ஆனா தெளிச்சுக்கணும். வந்து தலையை முன்னாடி நீட்டணும். நிக்கிற இடத்துல தண்ணி வரணும்னு நிக்க கூடாது. எல்லாரும் முன்னாடி வந்து இந்த தீர்த்தத்தை வாங்கிக்கோங்க. எல்லாரும் தீர்த்தம் தெளிக்கும் போது ஆர்ப்பரிக்கணும், விசில் அடிக்கணும், கை தட்டணும், கத்தலாம், என்ன வேணா பண்ணலாம். ஏன்னா நம்ம அந்த அம்மா நம்மளை அவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்கான்றத வெளிப்படுத்துறோம். அதனால எல்லாரும் கண்டிப்பாக இப்ப விசில் அடிக்கலாம், கத்தலாம், கை தட்டலாம். சரிங்களா? தீர்த்தம் தெளிக்கும் போது
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பத்தல கொலவை பத்தலையாமா? கொலவை போடுங்கம்மா, கொலவை நல்லா போடுங்க.
ஓம் சக்தி,
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ரெண்டு மேல ரெண்டு மேல வாசிங்க, ரெண்டு மேல ரெண்டு மேல வாசிங்கய்யா. சகலமங்கல வாங்கல்யே சிவே சர்வார்த்தாதகே திரியம்பகே கௌரி நாராயண. சூரியவான் சூரியவான் காட்டியங்க. சூரிய ஓம் சக்தி.
நல்லா கொலை போடுங்கம்மா, கொலை போடுங்கம்மா, கொலை போடுங்கம்மா, போடுங்கம்மா.
இப்பொழுது தீர்த்தமானது புரோட்சணம் செய்யப்பட்டுள்ளது. சத்தம் கேட்கல, கேட்கல, இன்னும் சத்தம் விசில் சத்தம் கேட்கல. சத்தம் கேட்க கூடாது, இன்னும் சத்தம் கேட்கணும். அப்படி வைங்க. அப்படிதான். எல்லாம் எல்லா பக்கம் கிளம்புங்க, எல்லா பக்கம் கிளம்புங்க, வெளியே ஆர்ப்பரிக்கிறோம். சந்தோஷமா கொண்டாடணும் அம்பால. ஓம் சக்தி. அமைதி காக்கவும். அற்புத கீர்த்தி வேண்டும்.
எங்க இருக்கு ரட்சாபந்தம்? எங்க இருக்கு? சுந்தரண்ணா சீக்கிரம் வாங்க, வேகம்.
நைவேத்தியத்துக்கு அன்னதான பிரசாதம் தட்டில் போட்டு எடுத்துருவாங்க. அம்மா, நைவேத்தியத்துக்கு அன்னதான பிரசாதம் ஒரு ஆள் போய் எடுத்துருவாங்க. அன்னதானமானது தயார் செய்து கொண்டிருக்கிறது. அனைவரும் அன்னதானத்தை பெற்றுக்கொள்ள சாப்பிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.